Hi hello welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோம். என்ன ட்ராவல் விலாக்னால் ஈரோடு to உடுமலைப்பேட்டை போக போகிறேன். உடுமலைப்பேட்டையில் எங்கள் அம்மா வீடு இருக்குது, அங்கே தான் நாங்கள் போக போகிறேன். அம்மா வீட்டுக்கு போனோன்னா யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வீட்டுக்கு போனாலே எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்போ தான் கிளம்பி போவோன்ட்டு ஆசையாக இருக்கும். நானும் அதே மாதிரி தான் ஒரு வாரம் போய் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரப்போகிறேன். அதனால தான் நான் போயிட்டுருக்கேன். இங்கே வந்து ஈரோட்டில் வந்து செம வெயில். நாங்கள் ஒரு மதியம் ஒன்றரைக்கு போல் கிளம்புனோம். மதியம் செம வெயிலுங்க, வண்டியிலே இருக்க முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. யார் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இவன் வந்து பாப்பா வந்து முன்னாடி சீட்டில் உட்காந்துருந்தா, நானும் தம்பியும் பின்னாடி சீட்டில் உட்காந்துருந்தோம். கொஞ்சம் தூரம் போனோன்னா அவங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க வந்து ஈரோட்டிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். பஸ்ஸில் போனோன்னா நாங்கள் வந்து காரில் தான் போனோம். அதனால் ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் போயிடலாம் அங்கே. அதனால் அவங்க ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க வந்து முன்னாடி சீட்டில் பாப்பா உட்காந்து நல்லா தூங்கிட்டு இருந்தா. சீட்டை நல்லா தாற்று கொடுத்துட்டோம். அவள் நல்லா வந்து நல்லா படுத்துட்டா. படுத்துட்டு நல்லா தூங்க ஆரம்பித்தாச்சு. இவன் வந்து பின்னாடி இதில் வந்து ஹேண்ட்பேக்கை வச்சு தலையணை மாதிரி வச்சு செட் பண்ணி கொடுத்துட்டேன். இவன் வந்து இதில் படுத்திருந்தான், தூங்கலை, முழிச்சு பார்த்துட்டே படுத்திருந்தான். அதனால் அப்படி பாப்பாவுக்கு வந்து இப்போ காரில் வந்து ஏசி போட்டால் ஒத்துக்கிடவே மாட்டேங்குது. அவளுக்கு வந்து வாமிட் பண்ணுற மாதிரி வந்துடுது. அதனால் ஏசி போடலை. அவளுக்கு வந்து வாமிட் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னு மளிகை கடையில் வந்து நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டிட்டு ஏதாவது புளிப்பு மிட்டாய் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு புளிப்பு மிட்டாய் வாங்குறதுக்கு போயிருந்தாங்க. ஏன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் காற்றோட்டமாக இருந்தால் தான் வாமிட் வரல. அந்த ஏசி ஃபுல்லாக கார் வந்து கண்ணாடி மூடி இருந்தால் அவளுக்கு வந்து வாந்தி எடுக்கிற மாதிரி ரெண்டு டைம் வாந்தி எடுத்துட்டா. அதனால் சரி கொஞ்சம் புளிப்பு மிட்டாய் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலான்ட்டு புளிப்பு மிட்டாய் வாங்க வந்து கடைக்கு போயிருந்தாங்க. புளிப்பு மிட்டாய் வந்து திருப்பி இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மேங்கோ மிட்டாய் மாதிரி ஒன்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஆல்ரெடி முந்தியும் காரில் வரும்போது வாமிட் பண்ணியிருக்கா. நான் வந்து அந்த வாமிட் டானிக் வச்சுருப்பேன். இன்றைக்கி அதை வந்து எடுத்துகிட்டு வரல. சரி பக்கத்தில் தானே ட்ராவல் போகிறோம் எதுக்குன்ட்டு நானும் அதை மறந்து வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். அதையாவது கொடுத்துருக்கலாம். அப்புறம் வந்து இவங்க முறுக்கு இந்த மிட்டாயும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவள் டக்குன்னு முறுக்கு தான் எனக்கு வேணான்ட்டு முறுக்கு வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் சாக்லேட் சாப்பிடல, முறுக்கு சாப்பிட்டா திருப்பி வாந்தி வரும்னு சொன்னால் கேட்கல. அப்புறம் முறுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் டோ கதவு திறந்து வச்சோன்னா கொஞ்சம் வந்து இந்த வாமிட்லாம் வரல. அப்புறம் இந்த சாக்லேட் தான் வாங்கியிருந்துச்சு. அப்புறம் ஆளுக்கு ஒன்றா கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. முறுக்கையும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஒரு நாலு மணி ஆகிட்டு. அங்கே வந்து உடுமலைப்பேட்டை போகிறதுக்கு ஒரு நாலு மணி ஆகிட்டு. அப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்கிட்டாங்க. அங்கே போய் தான் அவங்க வந்து முழிச்சாங்க. அப்புறம் தூங்கிட்டாங்க. அப்படியே நாலு மணி நாலு மணி ஆகிட்டு, மூணே முக்கால் அந்த டைமில் நாங்கள் வந்து உடுமலைப்பேட்டைக்கு போயிட்டோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்ட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.